ஏய், பொய் சொல்லி ஏமாத்தி தாலி கிட்ட வச்சு என்ன பைத்தியக்காரன் ஆக்கிட்ட நீ.
ஒரு நிமிஷம். உனக்கு கொஞ்சம் பால் இருக்கு, தேவைப்பட்டா எடுத்து குடிச்சுக்கோ.
தாலி கட்டிட்டான், தனி ரூமுக்குள்ள வந்துட்டான், மடங்கிடுவான்னு நினைக்கிறேன் நீ.
இல்லையா, நான் அப்படி நினைக்கல. ஏன்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு எனக்கு தான் இப்படியே தான் நீ டென்ஷன் ஆகி தலகாணி பெட்ஷீட்டை தூக்கிக்கிட்டு வெளியே போயிடுவ. நான் இங்க தனியா படுக்கணும், அது என் தலையெழுத்து. அதுக்கு இந்த கூறப்படுவ எதுக்கு?
இப்ப எதுக்கு புடவையெல்லாம் அவுத்த?
உனக்காக தான் புடவை ஜாக்கெட்லாம் மாட்டிக்கிட்டேன். நீ பக்கத்துல வராததுனால நான் போய் தூங்க போறேன். சரி, நீ வெளியே படுத்துக்கோ, நான் தூங்க போறேன்.
இது ஏன் வீடு, நான் இதுக்கு வெளியே போய் படுக்கணும்?
சரி, நீ இங்கேயே படுத்துக்கோ. பால் வீணா போகுது, குடிச்சிட்டு போடு.
தூங்கிட்டியா?
நல்லா தூங்கிட்டேன்.
அது ஒன்னு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
கேளுயா கேளு, நீ தப்பாவே கேளு, நான் நல்லாவே எடுத்துக்கிறேன். கேளுயா.
இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட?
ஏய்யா, 5000 ரூபாய்க்கு பூ வாங்கி 5 பேர் ராத்திரியும் பகலுமா நின்னு அலங்காரம் பண்ணி வந்து படுத்துக்கோன்னு உன்னை கூப்பிட்டா 1.5 மணி நேரமா சும்மா கடந்துட்டு இப்ப வந்து யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேக்குறியே. யோ, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ண? என்னையா
எதுக்கு எழுந்திருக்க சொல்ற?
உட்காரியா
உட்காந்தா நான் கோவமா தான் இருப்பேன். நான்
படியா. ஏய்யா, என் மேல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்ட எதுக்கியா ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்ச?
நேற்றையோட இப்படி வாயா பையன் கூப்பிட்டு சரி, இன்னையிலேருந்து நான் உன் புருஷன் மரியாதை கூப்பிடணும் என்ன?
சரிடா.
சாப்பிடுமா, தம்பி வந்தா என்ன திட்டும்.
நல்லா திட்டட்டும், சாப்பிட மாட்டேன் போ.
ஒரு வா சாப்பிடு தாயி.
ஆயா, தட்டை கொடுங்க, நான் சாப்பிட வைக்கிறேன்.
எனக்கு சோறு வேண்டாம் போ.
உங்களுக்கு யாரு கொடுக்க போறா? எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு. வெண்டைக்காய்னா வெண்டைக்காய் தான். அப்பா.
என் சோறு எனக்கு கொடு.
இனிமே எங்க வந்து இந்த புள்ள பாலை குடிக்க போகுது? நம்ம குடிச்சிட வேண்டியதுதான். அப்பா.
ஆயா கால்ல சங்கிலி மாட்டிடலாமா?
ஏய், ஏய், ஏன்டி கத்துறீங்க? எதுக்கு கத்துறீங்க? ஐயா, ஏய்.
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். பிரதர்ஸ் கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் பார்க்கிங் மட்டும் 10 ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளவு கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ? நோட் பண்ணிக்க. Body girls follow me. Ladies கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம். ஓகே,
சரி.
எல்லாரும் வேலை பாக்குறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆப் டிரைவர், மேல பையா.
யோ, யார் யாது?
இந்த இடத்துல?
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா? அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதங்களால பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ? எங்க இருந்து வர்ற? என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன். நான் ஆப் டிரைவர் பசங்களோட பேச மாட்டேன், உனக்கு தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்ற? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
யோ, யார் யார் நீ? ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ, டீசெண்டா தமிழ்ல பேசியா?
போனா நாசமா போனவனே.
கேட்காம வந்துருக்கா உங்களுக்கு.
நீ யாருன்னு?
நீ யாரா? நானு யாரா? யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
யோ, செல்லார் போனியா?
ஹலோ
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச் இங்க கட்ட போறானா. வேமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். டேய், யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி, இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டேங்கிறா.
Who is that Palanisamy?
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில வந்தா நாங்க வந்துருவோமாக்கும். இங்கேயும் சேம் ரேஞ்ச் தான்.
1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பார்த்து இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேத்துறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கெல்லாம் ஆளுக்கு 1000 ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விலைக்கு சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் 1000 ரூபாய் கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் 100 ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு 1000 ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன், அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும். என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா,
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல நம்ம 3 பேருமே பார்ட்னர்ஸ். எல்லாருக்கும் எல்லாமே பொது.
அப்படின்னா இதுவும் பொதுவா?
அப்படின்னா இதுவும் பொதுவா?